அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பார்ந்த வணக்கங்கள். லாஸ்ட் வீடியோவில் RRB NTPC NOTIFICATION சம்பந்தமான ஒரு டீட்டெயில் வீடியோ வந்து நம்மளுடைய சேனல்ல வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். அந்த வீடியோட எண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 60 டே சேலஞ்சுக்கான டைம் டேபிள் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக கொடுப்போம் அப்படின்றத நான் சொல்லி தான் முடிச்சிருப்பேன். நிறைய மாணவர்கள் வந்து அந்த வீடியோடைய கமெண்ட் பாக்ஸ்லையும் இதே தான் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அப்படின்றதுனால இந்த வீடியோ பதிவு நம்மளுடைய 60 டே சேலஞ்ச் சம்பந்தமான வீடியோ பதிவாக இருக்கும் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ பதிவுல நம்மளுடைய RRB NTPCக்கான சிலபஸை எப்படி நம்மளோட டைம் டேபிள்ல ஒரு ஃப்ளோவா கொண்டு போய் இந்த 60 நாள் சேலஞ்ச் பேட்சை சக்சஸ்ஃபுல்லா முடிக்க போறோம் அப்படின்றத பத்தி தான் A to Z டீட்டெயிலா நான் சொல்ல போறேன். இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எஸ், அப்ளை பண்ற டேட் ஆல்ரெடி வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. முடிகிற டேட் வந்து 13/10/2024, அதுவும் நம்ம பாத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய சிலபஸ் அப்படி எடுத்துக்கிட்டோம்னா 23வது பேஜ்ல வந்து சிலபஸ் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்ல ஸ்டேஜ் 1ல குறிப்பிட்டிருப்பாங்க. அதுக்கு கீழே உங்களுக்கு நம்மளுக்கு சிலபஸும் கொடுத்துருப்பாங்க. Mathematics and reasoning and general awareness. ஓகேங்களா? அப்ப இதுல வந்து ஒரு 30 கொஸ்டின் வரும், இதுல ஒரு 30 கொஸ்டின், இதுல ஒரு 40 கொஸ்டின் அப்படின்றது மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. இதுல இருக்கிறத எதையுமே விடாம பக்காவா ஒரு ஃப்ளோவா கொண்டு போய் 60 நாளா முடிக்கிறது மாதிரி தான் நம்ம டைம் டேபிள் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ அந்த டைம் டேபிள நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னா உங்களுக்கு நான் ரீட் பண்ணி காட்டுறேன். ஓகே, இதுதான் பார்த்தீங்கன்னா 60 நாளைக்கு Onlinemania team சார்பாக ப்ரிப்பேர் பண்ண 60 DAY CHALLENGE BATCH. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மேக்ஸ் அண்ட் ரீசனிங்கை வந்து ஒன் பார்ட்டாகவும் ஜென்ரல் அவேர்னஸை வந்து இன்னொரு பார்ட்டாகவும் ரெண்டையும் கம்பைன் பண்ணி தான் நம்ம டெய்லி வந்து ப்ரிப்பரேஷன் அப்படின்றது கொடுக்க போகிறோம். இந்த பேட்ச் வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக எந்த டேட்ல ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 23/9/2024 கம்மிங் மண்டே அப்படின்றத குறிப்பிடுகிறேன். அட் the same டைம்ல இது எப்போ முடிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21/11/2024 தேர்ஸ்டே அன்னைக்கு நம்ம முடிக்கிறோம். ஓகேங்களா சார்? இந்த 60 நாளைக்கு கரெக்டா 60 நாள் தாண்டோன்னு எக்ஸாம் வந்தா ஓகே சார். இதை தவிர்த்து கூடுதலா ஒரு 2 மாசம் நம்மளுக்கு இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா படிச்சதை ரிவிஷன் பண்ணிக்கிற வேண்டியதுதான். ஓகேங்களா? டேட் அதிகமா இருந்தா நம்மளுக்கு பெனிஃபிட் தான். ஓகேங்களா? டேட்டு கம்மியானா மட்டும்தான் நம்மளுக்கு பிரச்சனையா இருக்கும். டேட் அதிகமா இருக்கிறதுனால பிரச்சனையே கிடையாது. படிச்சதை நம்ம எந்த அளவுக்கு திருப்பி திருப்பி ரிவிஷன் பண்றோமோ அந்த அளவுக்கு நம்ம படிச்சது நம்மளுக்கு ஞாபகத்துல இருக்கும் அப்படின்றத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்ப டேட் அதிகமா இருக்கிறதுனால நோ ப்ராப்ளம். 60 நாளா இருக்கிறத இன்னொரு 30 நாள் கூடுதல் இருந்துச்சுன்னா இதை படிச்சதை நம்ம ரிவிஷன் பண்ணோம் அப்படின்னா நம்ம அந்த டாபிக்ல நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் எந்த கேள்வி கேட்டாலும் தெளிவா நம்ம பதில் சொல்ற அளவுக்கு நம்ம தயாரா இருப்போம். அதனால நீங்க அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க யோசிக்க வேணாம். ஓகேங்களா? எஸ், இப்போ ஒரு டாபிக் எடுத்துக்கிறோம், மேக்ஸ் ரீசனிங் அப்படின்னா ஃபர்ஸ்ட் மேக்ஸ் டாபிக், அது முடிஞ்சதுக்கு அப்புறம் ரீசனிங் டாபிக்ஸ் அப்படின்றது உங்களுக்கு பிரிச்சிருக்கோம். இங்கிட்டு ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ், இப்போ ஹிஸ்டரி, ஜியாகிரபி, பாலிட்டி, அதுக்கடுத்து இந்தியன் எக்கானமி, சயின்ஸ், இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. டைம் டேபிளும் அவங்க அந்த சிலபஸ்லயும் அப்படிதான் அவங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க. இப்போ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த டைம் டேபிளும் ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா?
இப்போ ஃபர்ஸ்ட் டே திங்கக்கிழமை அப்படின்னா நம்பர் சிஸ்டம், டெசிமல்ஸ், ஃப்ராக்ஷன், மேக்ஸ்ல இருக்கக்கூடிய டாபிக். ஓகேங்களா? சிலபஸ்ல இருக்கக்கூடிய டாபிக். அட் the same டைம்ல ஜென்ரல் அவேர்னஸ்ல பாத்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி அப்படின்றத நம்ம எடுத்துக்கிறோம். இதை தான் நம்ம 2 நாளைக்கு ப்ரிப்பேர் பண்றோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் டேல நம்ம என்ன பண்ணுவோம்னா நம்பர் சிஸ்டம், டெசிமல்ஸ் அண்ட் ஃப்ராக்ஷன்ஸ்க்கு நம்ம ஒரு வீடியோ கிளாஸஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி ஹிஸ்ட்ரி அப்படின்ற டாபிக் ஒரு ஒன்லைனர் டைப்ல உங்களுக்கு PDF R இ புக் டைப்ல உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுப்போம். அதை நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா கோத்ரூ பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சொல்றேன். ஓகேங்களா? இப்ப இதுதான் நீங்க 2 நாளைக்கு நீங்க வந்து படிச்சுக்கிட்டே இருக்க போறீங்க. அதே மாதிரி 25ஆம் தேதி பாத்தீங்கன்னா வெனஸ்டே பாத்தீங்கன்னா HCF and LCM அப்படி அந்த டாபிக்கும், அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டரியில அனதர் பார்ட். ஓகேங்களா? இப்போ இந்த ஹிஸ்டரி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுல 3 டைப்பா நம்ம பிரிப்போம். Ancient, medieval and modern history அப்படின்னு நம்ம பிரிப்போம். அப்போ நம்ம வந்து பார்ட் பார்ட்டா பிரிக்கிறது இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு ஒன்லைன் டைப்ல பிரிச்சு கொடுப்பாங்க அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். அப்ப இதே மாதிரிதான் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு ரெண்டு நாள் வந்து நீங்க இந்த டாபிக்கை வந்து கவர் பண்ணி படிக்கிறது மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்ப இது HCF LCM அடுத்து ரேஷன், ப்ரொபோர்ஷன், பர்சன்டேஜ், மென்சுரேஷன், அதுக்கடுத்து டைம் அண்ட் ஒர்க், இது ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இங்கிட்டு மேக்ஸ்ல வரக்கூடிய டாபிக். அட் the same டைம்ல வந்து ஹிஸ்டரி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜியாகிரபி, பாலிட்டி அப்படின்றது மாதிரி வரும். சரிங்களா? அதே மாதிரி இங்கிட்டு பாத்தீங்கன்னா time and distance, polity, simple interest, compound interest, profit and loss அப்படின்றது மாதிரி இங்க இந்த மேக்ஸ் டாபிக் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரீசனிங்கான டாபிக்ஸ் அப்படின்றது வந்து ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? இப்போ இதை ரெண்டையுமே கம்பைன் பண்ணி தான் நம்ம என்ன பண்றோம்னா படிச்சுக்கிட்டே போக போறோம். ஓகேங்களா? இது ரெண்டையுமே சேர்த்து தான் நம்ம வந்து கம்பைன் பண்ணி தான் நம்ம படிச்சுக்கிட்டே போக போறோம். ஓகேங்களா? இப்போ இதை கம்ப்ளீட்டா நம்ம என்ன பண்றோம்னா முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாத்தையுமே சேர்த்து முடிச்சதுக்கு அப்புறம் ரிவிஷன் டெஸ்ட் அப்படின்றது பிளஸ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ரிவிஷன் டெஸ்ட் அப்படின்றது ஃபைனலா வர்றது மாதிரி இருக்கும். ஓகேங்களா? டேட் அதிகமாக இருந்துச்சுன்னா நோ ப்ராப்ளம். இதை படிச்சதை நம்ம எந்த அளவுக்கு திருப்பி திருப்பி படிக்கிறோமோ நம்மளுக்கு வந்து அந்த டாபிக்ல வந்து நம்ம கரெக்டாக ஸ்ட்ராங்காகவும் எந்த கொஷின்ஸ் கேட்டாலும் குழப்பம் இல்லாமல் ஆன்சர் பண்ணுவோம் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். சரிங்களா? இந்த டைம் டேபிளும் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுக்குறேன். இதை நீங்க டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. சிலபஸ் வச்சு கம்பைன் பண்ணி பார்த்துக்கோங்க அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். சரிங்களா? இந்த பேட்ச் அப்படின்றது கம்மிங் மண்டே ஸ்டார்ட் பண்றதுனால இந்த பேட்ச்ல ஜாயின் பண்றதுக்கான Last Date அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்மிங் சண்டே அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். சரிங்களா? பேட்ச்ல ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அதற்கான பேமெண்ட் லிங்க் அப்படின்றத நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? அந்த பேமெண்ட் லிங்கை பயன்படுத்திக்கலாம். அட் the same டைம்ல கீழே ஜிபே, ஃபோன்பே அண்ட் பேடிஎம் அதற்கான நம்பர் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அது மூலமாகவும் நீங்க பேமெண்ட் கட்டி பேமெண்ட் கட்டின ப்ரூஃப் உங்களுடைய அட்ரஸ் டீடைல், கான்டாக்ட் நம்பரை கீழே குறிப்பிட்டிருக்க 2 நம்பருக்கு நீங்க அனுப்பிவிட்டுட்டு கன்ஃபர்மேஷன் அப்படின்றத பண்ணிக்கோங்க அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். சரிங்களா? இதற்கான ஓவரால் ஃபீஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ். இது ஒரு ஆஃபர்ல எல்லா மாணவர்களுக்கும் போய் சேரணும் அப்படின்றதுக்காண்டி நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண ஃபீஸ் அப்படின்றதுனால ஓகே. கடைசியா டைம் டேபிள் அப்படின்றது நம்ம கொடுத்துட்டோம். ஓகேங்களா? இது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருந்துச்சுன்னா இந்த பேட்ச்ல ஜாயின் பண்றதுக்கு லாஸ்ட் தேதி அப்படின்றது கம்மிங் சண்டே, எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. Thank you.